அனைவருக்கும் வணக்கம். பத்து ரூபா சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், அதிலிருந்து பொருள் ஈட்டணும், தர்மத்தின் வழியில் போகணும்னு எல்லாருடைய ஆசையும். ஆனால் நம்மளுடைய தலையெழுத்து அதிர்ஷ்டம் தபாலில் வந்தால் தரித்திரம் தந்தியில் வருது. அதிர்ஷ்டம் தபாலில் மெதுவாக வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா தரித்திரம் தந்தியில் வேகமாக வந்துடுது. அது மாதிரி நம்ம ஒரு படி எடுத்து வச்சா ஒம்பது படி கீழே இறக்கி விடுது. அப்போ இந்த தொழில் ஒரு வியாபாரம் இதுகளில் மேலே வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னுடைய அனுபவம், என்னுடைய அறுபது வயசில் நான் கண்ட ஒரு பிரம்ம ரகசியம் என்ன தொழில் அப்படின்னா எழுதிக்கிறேங்க. தெரியாத தொழிலை செய்தவனும் கெட்டான், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான். எனக்கு டிவி மெக்கானிக் வேலை தெரியும். நான் போய் என்ன செஞ்சேன், விவசாயத்தில் இயற்கை வேளாண்மையில் மிகப்பெரிய சாதனை பண்ணணும்னு மண்புழு உரம் தயார் பண்ணேன். மூணு லட்ச ரூபா பேங்கில் லோன் வாங்கி, நான் சொல்கிறது இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு மூணு லட்சம்னா இன்னைக்கு முப்பது லட்சத்துக்கு சமம். கடைசியாக வேலைக்கு ஆளுக்கு நான் போய் ஆரம்பிக்கிற கால ஆரம்பித்த உடனே கம்மா விட்டு வேலை வந்துச்சு. பெண்கள் பூரா நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க. முப்பது ரூபா சம்பளத்துக்கு என்னையை கூப்பிடலை உன்னையை கூப்பிடலைன்னு சொன்னவங்க எண்பது ரூபா சம்பளத்துக்கு உனக்கிட்ட போய் நான் வேலை பார்க்குறதுக்கு நான் போய் கம்மாக்கரையில் பேன் பார்த்துக்கிட்டு பத்து நிமிஷத்தில் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் எனக்கு அங்கே எண்பது ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, உனக்கிட்ட வந்து நான் வேலை பார்க்கணுமா, இது தேவையா அப்படின்னு போயிட்டாங்க. கடைசியாக பேங்கில் வட்டி தூங்குமா, ஏழு லட்ச ரூபா வட்டி ஈட்டி எல்லாம் சேர்ந்து கடைசியாக சொத்தை விற்று கடன் அடைச்சிட்டு சுப்பான்னு உட்காந்துச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு அந்த தொழிலில் அனுபவம் இருந்திருந்தால் ஒன்று அதை என்னால் செய்ய முடியுமா, யாருடைய உதவி இல்லாமல் என்னால் செய்ய முடியுமான்னு பண்ணியிருப்பேன். அதில் அனுபவம் இல்லை. கடைசியாக எல்லாமே வீணாகி பாழாகி போச்சு. அதே மாதிரி இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அதே மாதிரி உங்களால் அடுத்த அடுத்தவர்களுடைய உதவி இல்லாமல் இப்போ வந்து ஒரு கம்பெனி மாதிரி வைக்கிறீங்க, நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், அது வேலைக்காரர்களை எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி என் அறிவுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ரகசியம் என்னென்னா, தயவு செய்து லைஃப்பில் நீங்கள் மேலே வரணும்னா இதை உலகம் யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, யாரும் சிந்திக்க இல்லை. முதல்ல இப்போ நீங்கள் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. என்னென்னா, பெண்களை நீங்கள் வேலைக்கு வைக்கிறா இருந்தால் அவர்களுக்கு மூணு நாள் லீவு கொடுங்க அந்த பீரியட் டயத்தில். காரணம் என்னென்னா, இன்னைக்கு அதெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தனியாக தூக்கி வெளியில் வச்சுருவாங்க, கொல்லை பின்னாடி வச்சுருவாங்க ஒரு உலக்கையை போட்டு. உண்மையாக பொய்யா? உலக்கை இல்லாத வீடே எனக்கு தெரிய இல்லை. கிராமங்கள் பூரா, ஏன் கிராமமாக இருந்தாலும் சரி டவுனாக இருந்தாலும் சரி, ஆந்திராவிலாம் பப்ளிக்கில் வெளி திண்ணையில் போட்டிருப்பாங்க ஒரு உலக்கையை வச்சு, ஒரு சின்ன மரவை போட்டு. காரணம் என்ன? நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. அந்த நேரத்தில் பெண்கள் உடல் மென்மையாக இருக்கணும், அவங்க கடினமான வேலை பார்க்கக்கூடாது, அதுலேயும் அந்த டைமிங்கில் ஒரு விஷத்தன்மை உண்டாகும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. இன்னைக்கு அதே இதை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய பயிற்சியில் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்னென்னா, மென்சஸ் ஆன பெண்கள் செடியை தொடக்கூடாது, தொட்டால் அந்த எஃபெக்ட் செடிக்கு வந்து ப அதிலிருந்து விளையக்கூடிய காய்கறியில் கூட அது வருது அப்படின்னு ஜப்பான் நாட்டில் தடை விதிச்சிருக்காங்க. இதை நான் வந்து மதுரை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ட்ரைனிங் நடத்தையில் ஆசிரியர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒரு நூறு விவசாயிகளுக்கு பாடம் நடத்துனாங்க. அந்த நேரத்தில் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு தொழில் அப்படின்னா அதில் பெண்களை ஈடு பண்ணும்போது காரணம் என்னென்னா, அந்த டைமிங்கில் அவங்க போய் அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒரு தொழில் உள்ள உயர்வு நிலைமைக்கு வரணும் அப்படின்னால் அந்த டயத்தில் அவங்களுக்கு லீவு கொடுத்துருங்க. அவங்கள வச்சு நீங்கள் சம்பாரித்து கோடி கோடியாக வச்சு நீங்கள் சம்பாரித்து கொண்டு போய் மூட்டை கட்டுனது போதும். உங்கள் தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அவங்களுக்கு அந்த டயத்தில் லீவை கொடுத்துருங்க. அதுக்கு பதிலாக மற்றதில் வந்து ஓவர் டைமை பார்த்துக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு ஏதாவது பண்ணுங்க. இந்த இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கடைபிடிக்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நம்பர் ஒன் அது ஐடியா. அதுக்கடுத்து எப்படியா இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய அருள் இல்லாமல் யாரும் தொழிலில் மேலே வர முடியாது. ஒரு சிறிது ஒரு அதாவது எவ்வளவோ குதிச்சு குதிச்சு தப்பி தப்பி போய் கடைசியாக போச்சுடா எல்லாம் போச்சுடா அப்படிங்கிற நிலைமையில வராமல் இருக்கணும்னா, தொழிலில் நிலையாக இருக்கணும்னா சனீஸ்வர பகவானை பிடிச்சிக்கிறங்க.
இதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நான் கோயிலுக்கே போக மாட்டேன் அப்படின்னா, நான் கோயிலுக்கு போக மாட்டேன், எனக்கும் சாமிக்கு ரொம்ப தூரம் அப்படின்னா, உடல் ஊனமற்றவர்கள் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஏன்னா கோயிலுக்கு போகிறது சரி, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்கிறது ஒன்று, ரெண்டு டேலி ஆகி பண்ணிடுவார் சனி பகவான். ஏன்னா சனி பகவானுடைய இறக்க சிந்தனை பூரா இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி கூலி தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்களை இனிமேல் சனீஸ்வர பகவானுடைய குழந்தைகளாக பாருங்கள். ஸோ சனீஸ்வர பகவானுடைய அருள் இருந்துச்சுன்னா மேலே வரலாம்ல. அப்போ சனிக்கிழமை காலை ஆறு டு ஏழு உங்கள் ஊரில் இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஊர்களில் உள்ள சிவாலயத்தில் போய் முன்கூட்டியே அந்த ஐயர்களை அர்ச்சகர்களை கொஞ்சம் ஐஸ் வச்சுக்கிறோங்க. காரணம் என்னென்னா, நம்மளுக்கு காரியம் ஆகணும்னா, நம்ம மேலே வரணும்னா அவங்கள பிடிச்சிதான் ஆகணும். அந்த அடிப்படையில் ஆறு டு ஏழு சனீஸ்வர பகவானுக்கு சனி ஓரை, சனிக்கிழமை காலை சனி ஓரையில் சனீஸ்வர பகவானுக்கு எழுதிக்கிறங்க. ரெண்டு லிட்டர் பால், ஒரு நாள்லாம் ஒரு லிட்டர் தான் வாங்குறது, நீங்கள் ரெண்டு லிட்டர் வாங்குங்க வசதி இருந்தால், இல்லை ஒரு லிட்டரே போதும். ஒரு லிட்டர் பால், மூணு முழம் கதம்பம். அதை விட இந்த கதம்பம்ங்கிறது எதுக்காகனா காசு கம்மி, அதை விட கம்மியானது எனக்கு தெரிய எதுவும் இல்லை. வேணா உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி இப்போ மலர்கள் வாங்கிக்கிறேங்க. எனக்கு நான் மூணு முழம் தான் வாங்குறது. மூணு, அதாவது ஒரு லிட்டர் பால், மூணு முழம் கதம்பம், வெற்றிலை பாக்கு அஞ்சு ரூபா, ரெண்டு வாழைப்பழம், சரியா? வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் போதும். ஒரு ரூபாய்க்கு சூடம், முடிஞ்சால் ரெண்டு ரூபாய்க்கு ஊதுவத்தி, ஐயர் கையில் ஒரு ஐம்பதோ அல்லது நூறோ கொடுத்துட்டீங்கன்னா கா எல் நவக்கிரக எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணிடுவாங்க. ஏன்னா நவக்கிரகத்துக்கு மட்டும் தனியாக பண்ணவே மாட்டாங்க. அதுவே எனக்கு இப்போதான் தெரியும். காரணம், இந்த நவக்கிரகங்களுக்கு மட்டும் ஒன்றுக்கு மட்டும் பண்ணிட்டு எந்த இதுக்கு பண்ணிட்டு மற்றதெல்லாம் பண்ணாமல் விட்டுறதில்லை. எல்லாத்துக்கும் பண்ணினாத்தே அது அருள் கிடைக்கும், பூரண அருள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் சனீஸ்வர பகவானுக்கு காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு நட சாத்திடுவாங்க. அதே மாதிரி நைட்டு எட்டு டு ஒம்பது நட சாத்திடுவாங்க. அதனால காலையில் ஆறு டு ஏழு தான் பண்ண முடியும். அந்த நேரத்தில் போய் சனீஸ்வர பகவானுக்கு இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் தொழிலை அவர் கை கொடு கை கொடுத்து தூக்குவார். எத்தனை நாளைக்கு பரிகாரம்னு நினைக்காதீங்க, பரிகாரம்னு நினைக்காதீங்க. உன்னுடைய அடிமை நான், என்னை கையேந்துங்க, இறைவனிடம் கையேந்துங்கள், கையேந்திருங்க அவர்கிட்ட. சனீஸ்வர பகவான் என்னை காப்பாற்று. கையேந்திட்டீங்கன்னா உங்களுடைய கண்ணீர் அவர் கருணை கண் பார்க்கறதுக்கு வழிகாட்டும். ஏன்னா நீதிமான், அந்த நீதிமான் கண்ணில் கண்ணீர் வந்த உடனே சரி தொலைஞ்சு போகிறேன் அப்படின்னு அவர் பார்த்து உங்களுக்கு தொழிலில் வழிகாட்டுவார். அதே மாதிரி எந்தெந்த தொழில் என்னென்ன, இப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அப்படின்னால் அந்த ஒரு இது உங்களுடைய தொழில் நிறுவனத்தினுடைய பேரை சொல்லி எல்லாம் க கம்ப்ளீட்டாக உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் இதை பூரா கம்ப்ளீட்டாக சொல்லி அர்ச்சகர்கிட்ட சொல்லுங்கள். ஒரு சிலர் சும்மா சாமி பேருக்கு பண்ணுங்க அப்படின்னு தயவு செய்து அப்படி செய்யாமல் உங்களுடைய தொழில் வளர்ச்சியாகணுங்கிறதுக்கு சனீஸ்வர பகவானுடைய அருளை பிடிச்சிக்கிறீங்க. தொழில் மேலே வர்றதுக்கு அவரின்றி அணுவும் அசையாது. நன்றி, வணக்கம், வணக்கம்.